வணக்கம். சென்னை முகலிவாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல வரலட்சுமி நோன்புக்கு தேவையான A to Z பொருட்கள் நிறைய அவைலபிளா இருக்கு. தர்பை புல்லுல செஞ்ச ஆசனம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஹோமம், யாகம் அந்த மாதிரி நடக்குது அப்படின்னாலும் சரி, கிரகப்பிரவேச சமயத்துல வேள்வி வளர்த்து நம்ம வீட்டில் அந்த மாதிரி பூஜைகள் நடக்கும் போதும், வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும்னா கூட நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வெறுந்தரையில உட்காந்து பூஜை பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. தர்பை புல்லுக்கு இறை ஆற்றலை ஆக்கர்ஷிக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதோட பாசிட்டிவிட்டியை அது கிரியேட் பண்ணும். நெகட்டிவ் எனர்ஜி வரவே வராது. நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, தர்பை புல்லுல ரிங் மாதிரி செஞ்செல்லாம் போட்டு அந்த பூஜைகள் செய்யறதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த சக்தி இது, இந்த நெகட்டிவ் எனர்ஜியை விளக்கக்கூடிய சக்தி தர்பை புல்லுக்கு இருக்கிறதுனாலதான் அந்த ஆசனத்துல அமர்ந்து பண்ணும்போது நம்முடைய பூஜைகள்ல முழு பூரண சக்தியை நம்ம இறை ஆற்றலை நம்ம கிரகிச்சிக்க முடியுங்கிறது தான் இதோட ஒரு தாத்பரியம். இப்போ நம்ம கலச ஆவாகனம் அப்படின்னு பார்க்கும்போது விதவிதமான மனைகள் இவங்க கிட்ட நிறைய சைசஸ்ல கிடைக்குது. அழகா மகாலட்சுமி வாகனமா இருக்கக்கூடிய யானையிலேயே நம்ம கலச ஸ்தாபனத்தை பண்ண முடியும். சின்ன சொம்பா இருந்தாலும் சரி, பெரிய குடமா இருந்தாலும் அந்த அளவுக்கு அழகா அலங்காரம் பண்ணி புடவை கட்டோட நம்ம மகாலட்சுமிய இதுல அமர செய்யும் போது பாக்குறதுக்கு நீட்டா இருக்கிற மாதிரியான இந்த மாதிரி மனைகள் இவங்க கிட்ட சைசஸ்ல கிடைக்குது. முக்காலி மாதிரி வேணும்னாலும் இவங்க கிட்ட மீனாக்காரி ஒர்க்கோட இருக்கக்கூடிய முக்காலியும் கிடைக்குது. உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸை நீங்க அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.